இதுல என்னன்னாங்க, இப்போ ஒரு கூட்டணிக்குள்ள பேசுறாங்கன்றத ஒரு பார்வை. இன்னொரு பார்வை வந்து திரு சண்முகம் அவர்கள் எங்களுக்கு அதிக இடங்கள் வேணும்னு கேட்கிறாரு. கடந்த முறை அதிமுக பாஜக கூட்டணி வெல்லக்கூடாதுன்னு எங்க கிட்ட சொன்னீங்க, அதிக இடங்கள் வெற்றி நீங்க நிக்கணும்னு சொன்னீங்க, அதனால விட்டு கொடுத்துட்டோம். இந்த முறை அப்படி விட முடியாது, திமுகவே எங்களுக்கு அதிக இடங்களை கொடுக்கணும், அவங்க மனநிலை மாறணும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. திருமாவளவன் தேர்தல் சமயத்துல கூட்டணி கட்சிகள் அதிக சீட்டு கேட்கறதுங்கிறது இயல்பு தான், நாங்களும் அதிக இடங்கள் தான் கூட்டணி கேட்க போறோம் அப்படின்ற இடத்துல நகரும் போது, அப்ப இதெல்லாம் வந்து நீங்க அதிக இடங்கள் கேட்கும் போது திமுக நாங்க அதிக இடங்கள்ல நிக்கிறோம்னு சொல்லும்போது அப்ப இந்த கான்ஃபிளிக்ட் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதுல இருந்து யாராவது பிரிஞ்சு வெளியில வந்து என்டிஏக்கு வருவாங்கன்றத ஒருவேளை திட்டமா இருக்குமோ?
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, அது ஒரு இயல்பான ஒரு எதிர்பார்ப்பு தானே ஒழிய அதுதான் நடக்கும்னு நீங்க சொல்ல முடியாது. ஏன் சொல்ல வரேன்னா, கூட்டணிக்கும் கொள்கைக்கும் சம்பந்தம் இல்லைன்றாங்க இல்லையா, அப்படி மக்கள் ஏத்துக்கிறதே கிடையாது.
ம் ம்
அப்படி ஒரு நிலை உண்மையா இருந்ததுன்னா அந்த மக்கள் நல கூட்டணி வந்துட்டு வலிமையா ஒரு கொள்கை ரீதியாக தான் சேர்த்தாங்க, எல்லாமே சேர்த்தாங்க, ஒன்றும் தேரலை.
ம் ம்
காரணம் என்ன அப்படின்னோம்னா, ஒரு அடிப்படை வேணும். நீங்க வந்துட்டு ஒரு கூட்டணி அப்படின்றது ஒரு அடிப்படை வேணும். அந்த கூட்டணியினுடைய அடிப்படை பாஜக எதிர்ப்புன்றதும் தமிழ்நாட்டுடைய உரிமை அப்படின்றதும் தமிழ்நாட்டுடைய நலன் அப்படின்ற 3 ஆஸ்பெக்ட் திமுக அது நிற்குது.
ம்
இதை எதிர்த்து எப்படி ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேற ஒரு கூட்டணிக்கு போக சொல்லுங்க ஐயா.
இல்ல சார், வெளியில போகவே வேணாம்.
ஐயா இன்னொரு ஸ்டெப் நான் ஹைட்டா சொல்றேன் வரேன். எல்லாருமே விஜய் ஒரு கணக்கு போடுறாங்க.
ம்
நான் தான் முதல்ல சொன்ன மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கணக்கு போடுதுன்னு. கணக்கு போடுது, அது வேற கதை. ஆனா ஒரு கூட்டணியை விட்டு போறதுன்றது அவங்களுடைய அகில இந்திய தலைமையினுடைய முடிவு. அது காரணம் என்ன அப்படின்னா, ஆன்டி பிஜேபி அப்படின்றது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பரவலான அரசியல் அடித்தளம்.
இல்லைங்கய்யா, மதுரையில நடந்த அவங்களுடைய மாநாட்டிலேயே இந்த முறை நம்ம அதிக இடங்கள்ல நிக்கணும்னு தீர்மானம் போடுறாங்கன்னா அப்ப அவங்க அதுல கிளீனா இருக்காங்கல்ல.
ஆமா, எதிர்பார்ப்பாங்க.
ம்
அவங்களுக்கு 2 இடம் கிரிவன்சஸ் இருக்குது, 2 மனக்குறை இருக்கு. ஒன்று அதிக இடங்கள் வேணும், ரெண்டாவது தாங்க கேட்குற இடம் வேணும்.
ம்
அவங்க 6ல 2 தானே ஜெயிச்சாங்க, அதுவே அவங்களுக்கு ஒரு மனக்குறை. விடுதலை சிறுத்தைகள் 4 இடங்கள் ஜெயிச்சாங்க.
ம்
அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு 10 இடமாவது வேணும்னு நினைக்கிறாங்க.
ம் அப்ப அந்த இடத்துல திமுக கொடுப்பாங்களா?
ஸோ இருங்க வரேன், சரி கொடுக்கல, என்ன பண்ணுவீங்க?
ம்
அப்படி அடுத்த
இல்ல சார், அவங்க நான் என்ன சொல்றேன், அவங்க வெளியில வரட்டும், தனியா நிக்கட்டும், தாவேக்காவோட போட்டும், சண்டையே நடக்கட்டும், கூட்டணிக்குள்ள ஒரு பர்செப்ஷனா எதிர்கட்சிகள் அதை ஒரு கார்டா பிளே பண்ணுவாங்கல்ல, பாருங்க கூட்டணிக்குள்ள முரண் அப்படின்லாம் வரும் இல்ல?
இருங்க சார், இப்போ நம்ம பேசுறதுக்கான ஒரு தலைப்பா இதை சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
ம்
ஆனா நிகழறதுக்கான சாத்தியக்கூறுன்னு சொல்லுங்க, நான் ஏத்துக்கல. நிகழறதுக்கான சாத்தியக்கூறுன்னு வரும்போது நான் அவங்களோட என்ன முட்டி நான் 6 7ஆக்க பார்ப்பேனே ஒழிய, ஏன்னா 6 7ஆக்கணும்னா எனக்கு 5 தொகுதி இருக்குது ஜெயிக்கிற பாசிபிலிட்டி, நான் அதைத்தான் பார்ப்பேனே ஒழிய, ஏன்னா எனக்குன்னு பேஸ் இருக்குது, அந்த பேஸோட எது சார்?
ம்
இப்போ தான் பாட்டாளி மக்கள் கட்சி ப்ராப்ளம். பாட்டாளி மக்கள் கட்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் கடலூர்ல ஆரம்பிச்சு கிருஷ்ணகிரி தர்மபுரி வரைக்குமான அந்த அப்படியே இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஸ்ட்ரென்த் பிரசன்ஸ் கிடையாது.
வட தமிழ்நாடு
அது தேமுதிக தான், அங்கே இங்கே பாக்கெட்ஸ்.
ம்
இவங்க ஒரு ஸ்ட்ரென்த்து. இந்த ஸ்ட்ரென்த் எப்போ வரும் அப்படின்னோம்னா, ஒன்று திமுக நிற்கிறோம், திமுக அவங்களுக்கு அடிப்படை ஓட்டாகணும், அல்லது அண்ணா திமுக வரணும்.
ம் அது மேல இவங்க ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகணும்.
இது ரெண்டும் வரும்போது தான் அப்போதான் அந்த ரோட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகுது, அப்போதான் எம்எல்ஏக்களாக ஆக முடியும், எம்பிக்களாக ஆக்க முடியும்.
ம்
இந்த பாசிபிலிட்டி வந்துட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு யார்கிட்ட இருக்குது? அதே தான் அவங்களுக்கு பொருந்தும்.
ம்
பாமகவுக்கே இது ரெண்டு தேவைப்படுது.
ஏங்கய்யா இப்படி கூட்டணி கட்சிகள் வருத்தத்துல இருக்காங்கல்ல, இந்த வருத்தம் கீழே நிர்வாகிகள் மத்தியில சேர்ந்து வேலை பார்க்கறதுல, ஜெல்லாய் ஒர்க் பண்றதுல ஒரு பர்செப்ஷனா அது பின்னடைவு ஏற்படுத்தாதான்னு நான் கேட்கிறேன். அவங்க வெளியில போவாங்கன்னு நானும் சொல்லல, ஆனா இது ஒரு பின்னடைவா ஏற்படுத்தாதான்னு கேட்கிறேன்.
கூட்டணியினுடைய பிரதான நோக்கம் வந்துட்டு வெற்றி தானே கௌதமன். இப்போ நம்ம அரசியலுக்காக பேசல, நம்ம மக்களுக்காக ரியலிஸ்டிக்கா பேசுறோம்.
ம் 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 ம்
கூட்டணிக்கான வெற்றி அப்படின்றதான பாசிபிலிட்டி.
ம்
திரும்ப ஆகட்டும், யாரை வேணாலும் ஆகட்டும், வைகோ ஆகட்டும், 4 தொகுதி கொடுக்குறாருன்னு வைகோ வச்சுக்கோங்க.
ம்
வைகோக்கு பாசிபிலிட்டி ஆஃப் வின்னிங் யோசிப்பாரா?
வெற்றிக்காக அவங்க கட்சியுடைய அந்த தனித்தன்மை அந்த மாதிரியான விஷயங்களும் எதிர்கட்சிகள் இருந்து திமுக கூட்டணி கட்சிகள் ஒரு ப்ரெஷரை போடுறாங்கல்ல, இவங்க கிட்டத்தட்ட திமுகவோட தொங்கு சதையாவே மாறிட்டாங்க, இதுக்கு நீங்க திமுகலே கட்சியை கரைச்சிடலாமே கம்யூனிஸ்டுகள் அப்படின்ற ஒரு எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்கும்போது அதுக்கு அவங்க ஈல்ட் ஆகிற மாதிரியான சினாரியோ வருதோ ஒருவேளை.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்துட்டு அந்த கட்சியினுடைய உட்கட்சி நிர்வாக அமைப்புல பிரதிபலிச்சிருக்குதா?
ம்
பிரதிபலிச்சிருக்குதா? ஏன் பிரதிபலிக்கல? ஏன்னா அவங்க தொங்கு சதையா முறுக்கு சதையா அப்படின்றது அவங்களுக்கு தெரியும்.
ம்
இவ்வளவுதான் அந்த கட்சிகள் கொண்டாந்து. நீங்க மூன்றாவது பெரிய கட்சி தமிழ்நாட்டில் வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி.
ம்
இவங்க 2 பேர் தான். இந்த 2 பேருடைய ஒரே பலவீனம் என்ன தெரியுங்களா?
ம்
கூட்டணியோட சேர்ந்து சேர்ந்து நின்று அடையாளப்படுத்திக்கிட்ட ஒரு கட்சி ஆகிட்டாங்க. அதனால தான் அவங்க தனியாக நிற்கும் போது அவங்களால சோபிக்க முடியல, அவங்களால ஒரு கூட்டணியும் உருவாக்க முடியல.
ம்
இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளாலேயோ ஒரு பாஜக உட்காந்து சவுண்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஸ்ட்ரென்த்ல 1/3 கூட கிடையாது அவங்க விடுதலை சிறுத்தைகளோடயோ.
ம்
ஆனா ஏன் சவுண்டு கொடுத்துட்டு இருக்காங்க?
மத்தியில பவர்ல இருக்கா?
பவரை வச்சுட்டு அவர் சவுண்டு கொடுத்துட்டு இருக்காரு. அதனால என்னால் ஒரு கூட்டணி போட முடியும், என்னால் ஒரு என்டிஏ. எப்படி ஒரு என்டிஏ நான் யார் யார் எந்தெந்த கட்சி கூட்டம் வந்தாரு?
ம்
ஒரு தினகரன், ஒரு ஓபிஎஸ், இந்த மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கிறவங்களை எல்லாரும் தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு நான் என்டிஏன்னு சொல்றாரு. அவ்வளவுதானே, வேற என்ன இருக்குது அவங்களுக்கு என்டிஏ?
ம் இப்ப ரெண்டு பாசிபிலிட்டி. ஒன்னு, இப்போ எல்முருகன் எடுத்து போடுற இந்த திமுக கூட்டணிகள் கட்சிகள் எங்ககிட்ட பேசுறாங்கன்ற ஃபர்ஸ்ட் கார்டு. ரெண்டாவது, திருமாவளவன் சண்முகம் அவரோட அதிக இடங்கள் கேட்போம் அப்படின்ற இடத்துக்கு நகரும் போது
இல்லை, அந்த அதிக இடங்கள் அப்படின்றது இயல்பான ஒரு விஷயங்க, அது நிச்சயம் கேட்பாங்க.
ம் ம்
அது எப்போ வந்துட்டு அது முடிவு போகிறோம் அப்படின்னோம்னா, திமுக தரப்பு என்ன ஒன்னே ஒன்று தான் சொல்லணும், வெற்றி.
ம்
இப்போ திமுக 188 இடங்களை போட்டிட்டாங்க, ரைட்டுங்களா?
கடந்த முறை போட்டிட்டாங்க,
இப்போ அவங்க ஒரு 10 சீட்டை குறைச்சாங்க அப்படின்னோம்னா
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொடுத்துடலாம் பிரிச்சு.
இந்த இடத்துக்கு ஸ்டாலின் வராரா வரமாட்டாருன்றது எப்போ தெரியணும்னா, இதுதான் சரியான இடத்துக்கு வந்துட்டீங்க.
ம்
இது எப்போ வரும் அப்படின்னா, இந்த ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி அப்படின்றது மக்கள் மத்தியில எப்படி இருக்குது அப்படின்றது அவங்களும் சர்வே எடுப்பாங்கல்ல, அது தெரியும் போது அது இருந்துச்சு அப்படின்னம்னா இந்த இடம் 10%
இங்கதான் திமுக வந்து வீக் ஆயிருக்கு, இதுதான் சரியான தருணம், இப்ப கார்டு எடுத்து போட்டாதான் சரியா இருக்கும்னு சண்முகம் இதை எடுத்து போட்டிருக்காரு. திமுக பலம் குறைஞ்சிருக்கு, அதனால நம்ம அதிக இடங்களை கேட்போம் அப்படிங்கிறது தான் அதனுடைய நரேஷனாவே இருக்குன்னு சொல்றாங்க.
அப்படின்னு. அது எப்படி அவர் தான் சண்முகம் பேசினாரு, அப்புறம் என்ன வேற ஒருத்தர் சொல்றாங்க சண்முகம் சொன்னாரா, அதான் TKS Elangovan சொன்னாரு.
ம் ம்
அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒண்ணுதான், கூடுதலான இடங்கள் அதில் வந்து இருவர் இடத்துல அவங்க வேண்டி விரும்பி கேட்குற இடங்கள், அந்த இடத்த தாண்டி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போகாது.
ஓகே.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போகணுன்னா ஒரு பாசிபிலிட்டி தான் இருக்குது, ஒரே ஒரு பாசிபிலிட்டி. அதுவும் அது வந்துட்டு ஒரு டபுள் இலக்கான இதாக இருக்கும். அது என்னன்னா, இதை நான் ரொம்ப உத்தேசமாக பேசுகிறேன், அப்சல்யூட்டாக எடுத்துக்காதீங்க.
ம் ம்
அது என்ன அப்படின்னம்னா, திமுகவே நினைச்சு ஒரு மூன்றாவது அணியை உருவாக்கலாம். அண்ணா திமுகவோட விஜய் போவானா, விஜய் கிட்ட ஒரு 2 கட்சி சப்ளை பண்ணுவோம், விஜயோட ஒரு கூட்டணிக்கு தலைமை தாக்குற மாதிரி அவரை காட்டுவோம், காட்டி ஒரு ஸ்ட்ரென்த் ஆக்கி அது அதிகபட்சம் 5% ஓட்டு எடுத்துட்டு போவோம்.
ம் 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 ம்
இதை அந்த அண்ணா திமுக யாரு போய் சேர்ந்தாலும் அதிகபட்சம் 25 தான் வரும், 15 25 நம்ம ஈஸியாக வழிச்சு போட்டுக்கிட்டு வந்துடலாம்.
ம்
2016 ஜெயலலிதா ஃபார்முலா அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குது,
ம்
ரைட்டுங்களா? அந்த ஒரு இடத்துக்கு மட்டும்தான் இந்த கம்யூனிஸ்ட் ஒரு வேளை ஒத்துக்கலாம். அது ஒரு ரிமோட் பாசிபிலிட்டி தான். ஏன்னா
அதுக்கு அது பர்செப்ஷனாவும் சரி எல்லா விதத்துலயும் திமுக தான் அது நெருக்கடி. ஒரு திமுக இருந்து கூட்டணி கட்சி பிரிச்சு விஜய் கிட்ட போறதுங்கிறது
திமுக எல்லாம் அதிருப்தி ஓட்டு வந்துட்டு அண்ணா திமுக போகக்கூடாது, பாஜகவுக்கு போகாது, அண்ணா திமுக போகக்கூடாது, அவ்வளோதான்.
ம்
ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, வலிமையாக தன்னை எதிர்த்து ஒரு கட்சி 30% ஓட்டு வாங்கினாதான் அவருக்கு த்ரெட்டு.
ம்
5% ஓட்டு வாங்கினா ஒன்றும் கிடையாது.
ம்
ஸோ விஜய் என்ன வாங்கினாலும் அதை பற்றி அவர் கவலையே இல்லை.
ம்
So pay no attention to Vijay. விஜயை பற்றி கண்டுக்காத விடு, அவர் பாட்டுக்கு பண்ணிட்டு போவோம். ஸ்டாலினுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியை நான் சொல்ல வரேங்க. பெண்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், தமிழ்நாடு, அதனுடைய உரிமை முடிஞ்சு போச்சு கதை.
இல்ல இந்த முறையும்
இந்த இடத்த பாஜக அதிமுக கூட்டணியாலேயோ விஜய் கட்சியாலேயோ உடைக்கவே முடியாது.
இல்ல அங்கதான் அமித்ஷா மதுரையில பேசின பேச்சு முக்கியத்துவம் பெறுது.
அமித்ஷா ஒரு சாதாரண எள்ளுங்க. நான் சொல்லிட்டு வரேன், எப்போ இந்த தேர்தல் பரப்புரை எப்படி தெரியுங்களா போக போகுது? ஒரிசால நின்றுகிட்டு ஒரு தமிழன் எப்படி உன்னுடைய முதல்வர் ஆகணும்னு பேசுறவர் தான் அமித்ஷா. இவருன்னா தமிழ்நாட்டுடைய நலன் பேசுறவர்.
அங்க இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் கோயிலுடைய ரத்ன பண்டாரி அவனுடைய சாவி திருடப்பட்டு தமிழ்நாட்டில் ஒழிச்சு வச்சிருக்குது, திருடன்னு சொல்லிட்டு பேசுறவன் தான் மோடி.
சாவி தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொன்னாரு, திருடப்பட்டிருக்குன்னு சொல்லுது.
ஆமா, ஒழிச்சு வச்சிருக்கிறாங்கன்னா என்னங்க அர்த்தம்? ஒரு சாவியை ஒழிச்சு வச்சிருக்கிறாங்கன்னா அது திருடாத ஆத்தரைஸ்டு பர்சன் எடுத்து வந்துட்டு ஒழிச்சு வைக்கிறதுக்கு பேர் ஒழிச்சு வைக்கிறதா? இப்ப என் வீட்டு சாவியை நான் ஒழிச்சு வைப்பேனா? என் வீட்டு சாவியை நீ ஒழிச்சு வச்சா அதான் இதுதான் சரியாதான். அங்க இருக்கிற எம்பியை கேட்டாங்க, ஒரிசா எம்பியை நாடாளுமன்றத்துல மோடியை பார்த்தே கேட்டாங்க, அந்த சாவி திருடு போச்சு தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டியான்னு கேட்டாங்க. இங்க இருந்து போன 40 பேர் கேட்கல, அந்த பொம்நாட்டி கேட்டாங்க, அந்த எம்பி கேட்டாங்க. அதனால தமிழ்நாட்டினுடைய தேர்தல் கணக்கு இன்னைக்கு அமித்ஷா நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது, இன்னும் ஆப்படிக்கிற மாதிரி இருக்கும், இன்னும் சரியா இருக்கும், இன்னும் சிவியரா இருக்கும்.
இல்ல, அவரு கிளியரா கூட்டணிக்கான அஜெண்டாவை பிக்ஸ் பண்றாரு, 50 இடங்கள்ன்றாரு, விஜயை பத்தி சில பார்வைகளை முன்வைக்கிறாரு, இந்த கூட்டணி அடுத்தது எப்படி போகணுன்றாரு.
ஏங்க அவரு ஐயா
அதிமுக கூட்டணி பத்தி நம்ம கட்சியில இருந்து கூட யாரும் விமர்சிச்சு பேசிடக்கூடாது, இந்த கூட்டணி முக்கியம்ன்றாரு.
அப்படிலாம் இவர் தான் சொன்னாரு ஜெயலலிதா பெரிய ஊழல்வாதி அப்படின்ட்டு இங்க பெருங்களத்தூர் பொதுக்கூட்டத்துல.
வைகோ அவர்கள் திமுக கூட்டணி கட்சிகள்
அதான் சொல்ல வரேன், இவங்களுடைய பேச்சுக்கெல்லாம் அர்த்தம் இருக்காதுன்ற. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்த வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும், இந்த அரசுக்கும் அவங்களுக்குமான ஒரு தொடர்பு லிங்க் என்ன, இதுதான் அவருடைய தேர்தல். அதை உடைக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்து எடப்பாடிக்கு இல்லை, இல்லை, சுத்தமா இல்லை.
இல்லைன்றீங்களா?
விஜய் வந்துட்டு ஒரு அதிருப்தியை வந்துட்டு பெருசாக்கலாம், விஜய்க்கு அந்த பாசிபிலிட்டி உண்டு.
பட் விஜயையும் உள்ள கொண்டு வரதுக்கான வேலைகள் தான்.
இல்லை, விஜய் அந்தாண்ட போனா செத்து போயிட்டார், அது ரொம்ப நல்லது திமுகவுக்கு.
ஓகே.
விஜய் அந்தாண்ட போனார்னா நேச்சுரல் டெத்து.
ம்
மற்றவங்க வைகோ போனார்னாலாவது தற்கொலை, விஜய் போனார்னா இயற்கை மரணம், ஸ்டில் பர்த்துன்னு இல்லையா, பிறக்கும் போதே குழந்தை செத்து பிறந்துச்சு அப்படின்னு அந்த காலத்தை தான் அவருக்கு.
ம் ம்
அவங்களுடைய ஒரே ஸ்ட்ரென்த்து, விஜயனுடைய ஒரே ஸ்ட்ரென்த்து, நல்லா சொன்னார்ல, அண்ணா திமுக அலையன்ஸா இல்லைன்னும் போது போட்டி எங்களுக்கும் திமுகவுக்கும் தான். அந்த நிலையில நிக்கிற வரைக்கும் தான் விஜயனுடைய அரசியல் நிற்கும்.
ம்.
அதுல இருந்து அவர் பிறண்டார் அப்படின்னம்னா முடிஞ்சு போச்சு.
இல்லை சார், எதிர்கட்சிகள் இப்போ நேத்தே பேச ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க, திமுக குள்ள அதிருப்தி குரல்கள் வர ஆரம்பிச்சிருச்சு, இவ்வளவு நாளா பேசவே இல்லைல்ல. சோ அப்ப திமுக வீக்கன் ஆயிட்டே போகுது, கூட்டணி கட்சிகள் அவங்க மேல ஏறி டாமினேட் பண்றாங்க அப்படின்றாங்க.
போய் அவங்க கிட்ட பேட்டி எடுங்க கௌதமன்.
ம்
ஐயநாதனை பொறுத்த வரைக்கும் ஒரு விடயம் தான், கிரவுண்ட்ல ஃபேக்சுவல் ரியாலிட்டி இதுதான்.
ம் ம்.
நீ முடிஞ்சா ஸ்டாலினை சாட்சிக்க, உங்ககிட்ட அந்த ஸ்ட்ரென்த் இருக்குதா? இல்லை. பாஜக கிட்ட ஸ்ட்ரென்த் இருக்குதா? கிடையாது. எடப்பாடி ஸ்ட்ராங்கான லீடரா அண்ணா திமுகக்குள்ள, அவ்வளவுதான்.
வாய்ப்பே இல்லைன்றீங்களா அந்த இதுக்கு? அப்ப இப்ப எல்முருகன் பேச இதுக்கெல்லாம் என்ன ரிலவன்ஸ் இருக்கு?
ஏங்க எல்முருகன் நல்லா நீங்க எல்லாம் போயிட்டு நிறைய 30 மைக்கட் போயிட்டு வைக்கிறீங்களே, 30 மைக்கட் போய் வைக்கிறீங்களே. எல்முருகன் முன்னாடி வந்துட்டு அண்ணாமலைக்காவது பரவாயில்ல, பிக் மவுத்து அவருக்கு வச்சுங்க, எல்முருகனுக்கு வைக்கிறீங்க.
ம்.
வச்சுட்டு உடனே அவர் பேசுறாரு, ஒருத்தர் பேட்டி எடுக்கிறாரு. இதுதான் இங்க.
இல்ல அவரு யாரு உங்களோட பேச வாய்ப்பு இருக்குன்ற ப்ராபபிலிட்டியை செக் பண்ணா அதெல்லாம் இப்பயே சொல்ல முடியாதுங்க, அரசியல் அப்படிதாங்க காய் நகர்த்துவோம் அப்படின்றாரு.
இது ஒண்ணுதான். ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் நான், ஒன்னே ஒண்ணு ஐயா, ஏங்க அரசியல் அப்படின்றதுன்னா ஒரு மேம்போக்கான கட்சிகளுடைய வெற்றி தோல்வி தொடர்பான அரசியலா? தமிழ்நாடு மக்கள் நலன் எதிர்காலம் அப்படின்றது அரசியல் இல்லையா? எந்த இடத்துல இருந்து ஓட்டு போட போறாங்க மக்கள்?
இல்ல சார்,
நீங்க சொல்லுங்க. இப்போ அந்த ஊடகங்களை நடக்கக்கூடிய விவாதம், இப்போ இந்த மாதிரி முருகன் பேசுறது, இந்த நயினார் நாகேந்திரன் பேசுறது, இதுதான் தமிழ்நாட்டுடைய அரசியல் தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு சொல்றீங்களா? நீங்க சொல்ல முடியுமா உங்களால?
அது பேசுபொருளா ஆகும் இல்லைன்னு கேக்குறேன்.
பேசும் பொருளா எது வேணாலும் வரலாம். பேசு பொருளா நாளைக்கு வந்துட்டு நம்பி தான் கட்சி மாறினார், நல்ல செய்தி. ஒரு எம்எல்ஏவா ஸ்ட்ராங்கா இருந்தாங்க விஜயதரணி, எவ்வளவு பெரிய ஆளு. காங்கிரஸ்காரன் போட்டியிட பாய்ந்த போதே உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிச்சவங்க. அப்படியாப்பட்ட ஆளே அந்த பக்கம் போயிட்டு பிளாக் ஹோல்ல கரைஞ்ச லைட்டு மாதிரி காலி ஆயிட்டாங்க. பிஜேபியால தமிழ்நாட்டுல எதையுமே செய்ய முடியாதுங்க. அதனால நீ இதே எல்முருகன் இருக்காரு, நான் எம்பியா இல்லை பரவாயில்ல, ஆனா நான் போட்டியிட்டு அந்த நீலகிரிக்காக தொகுதிக்காக இது பண்ணியிருக்கேன், இந்த தமிழ்நாட்டுக்காக நான் இதை செஞ்சிருக்கிறேன். ஒரே ஒரு விடயத்தை பேசுறாருன்னு காட்டுக்கு நிற்கப்போம்.
இல்ல அவரு டெல்லியில இருக்காரு, டெல்லியில இருக்கிற பல்ஸ் இதை பத்தி தெரியும், யார் யார் பேசுறா என்னன்னு தெரியும், அதுல இருந்து தானே அவர் இந்த முடிவுக்கு வரதா நம்ம பாக்குறாங்க.
ஐயா, அவருக்கு மேல டெல்லி பல்ஸ் எல்லாம் எங்களுக்கு தெரியுங்க, அது சும்மா பேச்சுங்க. இந்த நாட்டில் தேர்தல் போது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று மக்கள் கருத்து, இன்னொன்று இவிஎம். ரெண்டு தான் இருக்குது. இவிஎம் டிஎம்கேக்கு எதிராக இருக்குது, அதை அமித்ஷா பயன்படுத்த போறாரு, அது நிதர்சனம். திமுக இதற்கு எதிராக என்ன பண்ண போகுது அப்படின்றது பெரிய கேள்விக்குறி.
ஓகே.
மூணாவது முக்கிய விஷயம், திமுகவுடைய ஸ்ட்ரென்த்து அவங்களுடைய ஓட் பேங்க். ஸ்டாலின் கிரியேட் பண்ண ஓட் பேங்க், அதை அசைக்க முடியாது.
ஒருவேளை விஜயை தனியாவே நிக்க வச்சு திமுக ஓட்ட பிரிங்க, திமுக முஸ்லீம் வாக்குகளை உடைங்க அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி கூட பாஜக எடுக்கலாம்ல.
ஆமா, எதிர் எடுத்துக்கங்க. சிறுபான்மையரை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய அளவில் தான் அவங்க முடிவு எடுப்பாங்க, ஒருபோதும் லோக்கலாக முடிவு எடுக்க மாட்டாங்க.
ம்
Including Kerala, you can see. அவங்க பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் தான் அவங்க முடிவு எடுப்பாங்களே ஒழிய லோக்கலாக விஜய் வந்துட்டாரு, விஜய் எல்லாம் நம்புற அளவுக்கெல்லாம் வந்துட்டு இஸ்லாமியர்கள் வந்துட்டு உன்னுடைய அரசியல் பலவீனமா இல்லைங்க.
ம்
I am very sorry.
ம்
விஜயினுடைய ஸ்ட்ரென்த் என்ன? அவருடைய ரசிகர்கள். இதை தாண்டி வேற எதுவுமே அவருக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தா ஆக்கக்கூடிய அரசியல் அவர் இதுவரைக்கும் முன்னாடி இல்லை.
ம்
புரியுதுங்களா? ஸோ விஜய்லாம் ரொம்ப தொலைவு போக வேண்டியது இருக்குது. அவர் படம் ரிலீஸ் ஆன உடனே பார்த்துக்கலாம்.
நன்றிங்க, எவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சது.
ஜனவரி 8ஆம் தேதி அவர் ரிலீஸ் பண்றாரு அவர் படம் ஜனநாயகம்.
ஜனநாயகன்.
அதுக்கப்புறம் ஜனநாயகத்துல அவர் எங்க இருக்கிறாருன்றதை தேடுவோம்.
ஓகே, நன்றிங்க ஐயா.